கோவை சந்திரகாந்தி பப்ளிக் பள்ளியில் சகோதயா கால்பந்து விழா. கோவை சகோதயா கூட்டமைப்பு பள்ளிகள் சார்பில் 2025-26 கல்வியாண்டிற்கான மாணவர்களுக்கான கால்பந்து போட்டிகள் கோவை சந்திரகாந்தி பப்ளிக் பள்ளியில் 23/9/2025 முதல் 25/9/2025 வரை நடைபெற்று வருகின்றன. போட்டியை சந்திரகாந்தி பப்ளிக் பள்ளி முதல்வர் திருமதி கருணாம்பிகேஸ்வரி அவர்கள் துவக்கி வைத்தார். 12 மற்றும் 14 வயதுக்குட்பட்டோர் பிரிவுகளில் நடைபெற்ற இந்த போட்டிகளில் கோவை, பொள்ளாச்சி, ஈரோடு, திண்டுக்கல், உடுமலை, மேட்டுப்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த 46 பள்ளிகளில் இருந்து மொத்தம் 1098 மாணவர்கள் பங்கேற்றனர். 12 வயது பிரிவில் முதலிடம் விவேகம் சீனியர் செகண்டரி பள்ளி, இரண்டாம் இடம் எஸ்எஸ்விஎம் மேட்டுப்பாளையம், மூன்றாம் இடம் கேம்ஃபோர்ட் இன்டர்நேஷனல் பள்ளி, நான்காம் இடம் சிஎஸ் அகாடமி கோவை. சிறந்த வீரராக விவேகம் பள்ளி மாணவன் நோவா சித்தார்த் தேர்வு செய்யப்பட்டார். சிறந்த கோல்கீப்பராக எஸ்எஸ்விஎம் மேட்டுப்பாளையம் மாணவன் தேவ் கிஷோர் தேர்வு செய்யப்பட்டார். அனைத்து மாணவர்களுக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. வெற்றி பெற்றோருக்கு கோப்பைகளும் பதக்கங்களும் வழங்கப்பட்டன. 14 வயதுக்குட்பட்டோருக்கான இறுதிப் போட்டிகள் 25ஆம் தேதி நடைபெறவுள்ளன.
இங்கே சந்திரகாந்தி பப்ளிக் ஸ்கூல் பள்ளியில் நேற்று, இன்னைக்கு, நாளைக்கு கோயம்புத்தூர் சகோதயா ஸ்கூல்ஸ் காம்ப்ளெக்ஸோட பாய்ஸ் ஃபுட்பால் டோர்னமெண்ட் நடக்குது. அண்டர் 12 கேட்டகரியிலையும் அண்டர் 14 கேட்டகரிலையும் பசங்க விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. டோட்டலாக 36 ஸ்கூல்ஸ் வந்திருக்காங்க. அண்டர் 12இல் 29 டீம்ஸு, அதாவது 522 குழந்தைகளும், அண்டர் 14இல் 32 டீம்ஸ், 579 குழந்தைகளும் இந்த போட்டியில் போட்டி போட்டுட்ருக்காங்க. இந்த போட்டிக்கு நவபாரத் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலோட ஸ்போர்ட்ஸ் டீச்சர் மிஸ்டர் கணேஷ் எங்களுக்கு அப்சர்வராக நியமிக்கப்பட்டிருக்காரு. அவர் நேற்றையும் இன்றைக்கும் எங்களை நல்லா கைட் பண்ணிகிட்ருக்காரு. சந்திரகாந்தி பப்ளிக் ஸ்கூலில் நாங்கள் வந்து ஸ்போர்ட்ஸுக்கு நிறையா முக்கியத்துவம் கொடுக்குறோம். எங்களோட ஸ்டூடெண்ட்ஸை நாங்கள் எல்லா விதமான ஸ்போர்ட்ஸ்லேயும் என்கரேஜ் பண்ணுறோம். எங்கள் மேனேஜ்மெண்ட் நல்ல ஒரு ஃபெசிலிட்டி க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க, இந்த பசங்க ஸ்போர்ட்ஸில் நல்லா வரணும்னு. அகடமிக்ஸுக்கு ஈக்குவலாக நாங்கள் ஸ்போர்ட்ஸுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரோல் பாலில் எங்களோட பசங்க நேஷ்னல்ஸ் வரைக்கும் போட்டி போட போயிருக்காங்க. அதே மாதிரி ஸ்கேட்டிங்லேயும் எங்கள் பசங்க நேஷ்னல்ஸ் வரைக்கும் விளையாடுறாங்க. ரைஃபிள் ஷூட்டிங்க்கு இப்போது எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் நேஷ்னல் லெவலில் இப்போ போட்டி போட போயிருக்காங்க. அதுபோல் சிஎம் ட்ரோஃபியில் நாங்கள் வந்து கலந்துக்கிட்டு அதில் அந்த டீமில் ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் செலக்ட் ஆகி இப்போ ஸ்டேட் லெவலில் விளையாட போயிருக்காங்க.